சொரக்காயை வச்சு சுவையான கூட்டு ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு சொரக்காய் எடுத்திருக்கேன். தோல் எடுத்துகிட்டு நடுவில் விதைகள் இருந்துன்னா அதை எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் தண்ணியில். அதை பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு ஒரு பாதி வெந்தா போதும் கடலைப்பருப்பு. பாதி வெந்த அப்புறமா நம்ம காய்கறிகளை சேர்த்துக்கலாம். ஏன்னா பருப்பு வேக டைம் ஆகும். கட் பண்ணி வச்ச காய்கறிகளை சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி வேணால் சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி தண்ணி சேர்க்க வேண்டாம், காய்கறிகளே தண்ணி விட்டுக்கும். உப்பு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சமாக மூடி போட்டு வச்சுருங்க, வேகட்டும். இப்போ அரைக்கிறதுக்கு அரை கப்பு துருவின தேங்காய், ஜீரகம், மிளகா வத்தல் ஒரு சுற்று சுற்றிட்டு கொஞ்சம் கூட தண்ணி விட்டு விழுதாக கட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ காய்கறி வெந்துருத்து, பருப்பும் வெந்திருக்கு. அரைச்ச விழுது அதில் சேர்த்துருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பு ஆன் பண்ணி தான் இருக்குது. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ரெண்டு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்தோன்னா அடுப்பு அணைச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் கடுகும் உளுத்தம்பருப்பும் ஒரு மிளகா வத்தலும் சேர்த்துக்கோங்க. அது ரெண்டு ஸ்பூன் துருவின தேங்காயும் கடைசியில் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துட்டு இந்த கூட்டில் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.